Madha T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசுவில் பிரியமானவர்களே, உலக மீட்பரின் வாழ்வில் நடந்தேறிய புதுமைகளில் முக்கியமானவை இரண்டு. ஒன்று அவரது பிறப்பு, மற்றொன்று அவருடைய இறப்பு. இந்த இரண்டு நிகழ்வுகளுமே முதலில் தெரிவிக்கப்பட்டது பெண்களுக்கே. முதலாவதாக இயேசுனுடைய பிறப்பு கன்னி மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது என லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்றிலே பார்க்கின்றோம். இரண்டாவதாக அவரது உயிர்ப்பு மதலேன் மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டதாக மார்க் நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். கன்னிமரியாள் பிறக்கும் இயேசுவை தன்னுடைய உதரத்திலே தாங்கிக் கொண்டார். ஆனால் மதலேன் மரியாள் உயிர்த்த இயேசுவை தன்னுடைய இதயத்திலே தாங்கிக் கொண்டாள் என்று பார்க்கின்றோம். ஆமன்பர்களே, இன்றைய நற்செய்தியின் தொடக்கத்திலே வாசித்தோம், மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். யோவான் இருபது பதினொன்றாவது வசனம். ஆமன்பர்களே, இந்த மகதலேன் மரியா யார் என்ற கேள்வியை தொடுத்தோம் என்றால், முதன் முதலாக லூக்கா நற்செய்தியாளர் இவரை ஒரு பாவியான ஒரு பெண்ணாக குறிப்பிடுகின்றார். லூக்கா ஏழு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பதுக்குள்ள வசனங்களை நாம் பார்த்தோம் என்றால் மதலேன் மரியாள் ஒரு பாவியான ஒரு பெண்ணாக குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழிலே இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது மார்க் பதினாறு ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம், இயேசு மதலேன் மரியாவிடமிருந்து ஏழு பேய்களை ஓட்டினார் என்று. இறுதியாக யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தைந்திலே வாசிக்கின்றோம், இயேசுவின் பாடுகளின் போது சீடரெல்லாம் அவரை விட்டு சென்ற போதும் மாதாவோடு சிலுவையின் அடியில் நின்ற பெருமை மதலேன் மரியாளுக்காகவே சேரும். ஆமன்பர்களே, மதலேன் மரியாள் கல்லறைக்கு வெளியே அழுது கொண்டிருக்கின்றாள். நாம் எப்போது அழுகின்றோம்? நாம் அதிகமாக நேசிக்கின்றவர்கள் பிரியும் பொழுதும், மேலும் உயிர் விடும்போதும், அல்லது அன்பை வெளிப்படுத்துவோம், அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் என்று நினைத்தாலும் நாம் அதை கண்ணீரின் வழியாக வெளிப்படுத்துகின்றோம். அந்த வரிசையிலே தான் மதலேன் மரியாளும் வருகின்றார். நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்து, மதலேன் மரியாள் இயேசுவை அதிகமாக அன்பு செய்தார் என்ற ஒரு கருத்தை மட்டுமே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் இயேசுனுடைய அன்பை சுவைத்ததிலிருந்து, அந்த அன்பை பெற்றதிலிருந்து அவள் பாவத்தை விட்டுவிட்டு இயேசுவை விடாப்பிடியாக பிடித்து கொள்கிறார். இயேசுனுடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராகவும் மாறிவிடுகின்றாள் என்று நாம் பார்க்கின்றோம். மேலும் இயேசுவின் பாடுகளின் போது சீடரெல்லாம் அவரை விட்டு விட்டு ஓடும்போது மதலேன் மரியாள் யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தைந்திலே வாசித்தது போல மாதாவோடு சேர்ந்து இயேசுனுடைய சிலுவை அடியிலே நின்று கொண்டிருக்கின்றார். எனவே இந்த காரணங்களால் தான் அன்பின் மிகுதியால் அதிகாலையில் அது எழுந்து கல்லறையில் அவரை தேடி காணாததால் மதலேன் மரியாள் அழுகின்றாள். ஆமன்பர்களே, இந்த அன்பின் காரணமாக மதலேன் மரியாவை ஆண்டவர் இயேசு தன் உயிர்ப்பின் முதல் சாட்சியாக அறிவிக்கின்றார். இந்த நற்செய்தியாளராக மதலேன் மரியாவையும் இந்த சூழலை ஆண்டவர் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார். அதனாலேயே மதலேன் மரியாவை முற்காலத்திய திருச்சபையின் தந்தையர்கள் இவரை அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலர் என்றும் சீடருக்கு சீடர் என்றும் பெயரிட்டிருந்தார்கள். ஆக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை காணும் நற்பெயரை பெறுகின்றாள் மதலேன் மரியாள். மேலும் உயிர்த்தெழுதலில் முதல் சீடராக, பெண் சீடராக வலம் வருகின்றார் மதலேன் மரியாள். இரண்டாவதாக இயேசு உயிர்த்தெழுந்தவுடன் கேட்ட முதல் கேள்விகளும், ஏனம்மா அழு அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? யோவான் இருபது பதினைந்து மற்றும் யோவான் இருபது பதிமூன்று. ஒவ்வொரு இடங்களிலும் நாம் பார்க்கின்றோம், அழுகின்ற பெண்களை இயேசு அசட்டை செய்து புறக்கணிப்பதில்லை. மாறாக அழுது நின்று கொண்டிருந்த பெண்களிடம் அன்பான வார்த்தைகளை இயேசு பேசினார் என்று நற்செய்தி நூல்களில் படிக்கின்றோம். ஆம் அன்பர்களே, எந்த உதவியுமே இல்லையே என்று மதலேனாளை போன்று தவித்து நிற்கின்ற பொழுது நம்முடைய துன்ப நேரத்திலே ஆண்டவர் தாமதமில்லாமல் நம்முடைய அருகிலும் வந்து நிற்கின்றார். ஆண்டவர் நம்மையும் பார்த்து கேட்கின்றார், ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று நம் ஒவ்வொருவரையும் இன்று ஆண்டவர் பார்த்து கேட்கின்றார். நாம் கடவுளை புனித மரிய மதலேனாளை போல நாடி ஒரு அடி எடுத்து வைத்தால் ஆண்டவர் ஓடோடி வந்து நமக்கு முன் நிற்கின்றார். ஆனால் சில நேரத்தில் நம்முடைய தேவைகளை அறிந்து கொண்டவராக ஆண்டவர் தென்படுகின்றார். இயேசுவை மதலேன் மரியாள் முதலில் தேடினாள், ஆனால் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனாலும் ஆண்டவர் இயேசு அவளை தேடி நாடி வந்து தன்னை வெளிப்படுத்துவதை நாம் காண்கின்றோம். ஆகவே அன்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் எந்த துன்பங்கள் துயரமாக இருந்தாலும் நம் ஆண்டவர் நம்ம அருகில் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.